Hello friends, welcome back to R P J P vlogs. இந்த வீடியோவில் மைசூரில் இருக்க ரங்கநதிட்டு பறவைகள் சரணாலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பறவைகள் சரணாலயம் மைசூர்லேருந்து பத்தொம்போது கிலோமீட்டர்லேயும் ஸ்ரீரங்கப்பட்டினத்துலேருந்து மூணு கிலோமீட்டர்லேயும் இருக்குது. பெங்களூர் மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல என்ட்ரன்ஸே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப நிசப்தமாக இருக்கும் இந்த இடம். இங்கே பறவையியல் வல்லுநர் டாக்டர் சலீம் அலியோட இன்ஃபர்மேஷன் சென்டர் இருக்குது. என்ட்ரன்ஸில் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே என்ட்ரி ஆகிக்கணும். உள்ளேயே வந்து பார்க்கெல்லாம் இருக்குது குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி. இங்கே ஒரு நபருக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. குழந்தைங்களுக்கு அறுபது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இது என்ட்ரி டிக்கெட் தான். உள்ள போட் ரைடிங்க்கு தனியாக டிக்கெட் எடுக்கணும். என்ட்ரன்ஸ் கார் பார்க்கிங்கோடு இருக்கும். நல்லா அழகாகவும் நீட்டாகவும் இருக்கும். என்ட்ரன்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப அமைதியாகவும் இருக்கும். என்ட்ரன்ஸில் டிக்கெட் எடுத்ததுக்கப்புறமா மகாராஜா டவர்னு இங்கே பக்கத்துலேயே இருக்குது. அந்த காலத்தில் இருக்க அந்த மகாராஜாக்கள் நின்று பார்வையிடுறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டவர் அமைச்சிருக்காங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷனும் பக்கத்தில் வந்து போர்டில் இருக்குது. என்ட்ரன்ஸில் இருக்க அந்த வாட்டர் ஃபால்ஸ் செல்ஃபி பாயிண்ட்டாகவே இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. மகாராஜா டவர் விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து போயாச்சு. உள்ளே வந்து போனோடனே குழந்தைங்க விளையாடுற இடம் இருக்குது. அதுவும் வந்து நல்லா நீட்டாக வந்து அழகாக இருக்குது. ஷாப்பிங்கும் வந்து இங்கேயே இருக்குது. கைவினை பொருட்கள்லேருந்து மர வேலைப்பாடு இருக்கிற அந்த பொருட்கள் வரைக்கும் எல்லாமே வந்து இங்கேயே கிடைக்கும். குழந்தைங்களுக்கான பார்க்கும் நல்லா நீட்டாகவும் அழகாகவும் இருந்துச்சு. பார்க்கெல்லாம் விசிட் பண்ணிவிட்டு ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போட் இருக்க இடத்துக்கு போயாச்சு. இங்கே இருக்க பறவைகளை நம்ம நேரடியாக பார்க்கணும் அப்படின்னா போட் ரைடிங் மூலமாக தான் வந்து பார்க்க முடியுது. என்ட்ரி டிக்கெட் இல்லாமல் போட்டுக்கு வந்து தனியாக நம்ம டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்துகிட்டு சேஃப்டி ஜாக்கெட் இருக்குது, அதை போட்டுட்டு ரெடியாக இருந்தோம்னா அடுத்து வந்து எந்த போட் அவைலபிளாக இருக்கோ அந்த போட்டில் நம்ம ஏற்றிட்டு போவாங்க. இந்த போட்டுக்கான கால அவகாசம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்மளை சுற்றி காமிச்சிட்டு இறக்கி விடுவாங்க. இங்கே பறவைகள் மட்டும் இல்லாமல் முதலைகளையும் பார்க்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஆறு ஏழு முதலைகளை வந்து நம்ம நேரடியாக வந்து பார்த்துக்கலாம். போட்லேருந்து போகிற நேரத்துக்குள்ளே என்னால் முடிஞ்ச அளவுக்கு பேர்ட்ஸையும் நான் முதலைகளையும் கேப்சர் பண்ணியிருக்கேன். இங்கே முதல்ல தண்ணிக்குள்ளேயே போயிட்டுருக்கு, பக்கத்தில் இருக்க பேர்டை ஹண்ட் பண்ணுறதுக்காக. இந்த ரங்கநதிட்டு பறவைகள் சரணாலயத்தை பற்றி பார்த்துருவோம். இந்தியாவில் கர்நாடகா மாநிலத்தில் மாண்டியா மாவட்டத்தில் இது இருக்குது. இதுதான் இந்த மாநிலத்தோட மிகப்பெரிய பறவைகள் சரணாலயம். நாற்பது ஏக்கரில், அதாவது பதினாறு ஹெக்டேர் பரப்பளவு கொண்டிருக்கு. காவிரி ஆற்றங்கரையில் ஆறு தீவுகளை உள்ளடக்கி இருக்குது இந்த பறவைகள் சரணாலயம். இந்த பறவைகள் சரணாலயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ராம்சர் தலமாக நியமிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தெட்டு வரைக்கும் அப்போது இருக்க மைசூர் மன்னர் நரசிம்ம வாடியாரால் காவிரி ஆத்தங்கரையில் குறுக்க ஒரு கரை கட்டப்பட்டு ரங்கநதிட்டு தீவு உருவாகிருக்கு. முதல்ல இருபத்தஞ்சி எண்ணிக்கையில் தான் தீவுகள் இருந்திருக்கு.
பறவையியல் வல்லுநர் டாக்டர் சலீம் அலி இத்தீவுக்குள்ளேயே பல வகையான பறவைகளுக்கு முக்கியமான கூடு கட்டும் இடமா இருக்கிறத வந்து பார்த்தாங்க. இதை பற்றி அப்போது இருக்க மைசூர் மன்னர்கிட்ட விளக்கம் கொடுத்துருக்காங்க. சலீம் அலியோட இன்ஃபர்மேஷன் சென்டரும் இப்படி தான் வந்து உருவாயிருக்கு. இப்போது இது கர்நாடகா வனத்துறையால் பராமரிக்கப்பட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுலேருந்து சரணாலயத்தை சுற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டருக்கு சுற்றுச்சூழல் உணர்திறன் மண்டலமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. தோராயமாக நூற்றி எழுபது பறவை இனம் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு. டிசம்பர் மாதத்தில் நாலாயிரம் பறவைகள் வந்து இங்கே கூடும். வனத்துறையால் பராமரிக்கப்படும் சலீம் அலி விளக்க மையம் வந்து நாலு நிமிஷத்துக்கு ஆவணப்படத்தை திரையிடுறாங்க. விருப்பம் இருந்துச்சுன்னா நம்ம குழுவாக சேர்ந்து அதை பார்க்கலாம். இந்த தீவுக்குள்ளே விதவிதமான பேர்ட்ஸை நம்ம நேரடியாக பார்க்கலாம். போட் ரைடிங் போகும்போது பறவைகள் ஆராய்ச்சியில் ஈடுபடுறவங்களுக்கு இது ரொம்பவே வந்து இன்ஃபர்மேஷனாக இருக்கும் இந்த இடம். போட் ரைடிங் போக முடியாதவங்களுக்கு நின்று பார்க்குறதுக்கு ஒரு பிளேஸ் கொடுத்துருக்காங்க. அதில் நின்று இப்போ தோராயமாக நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் வந்து பக்கத்தில் போய் பார்க்கணும் அப்படின்னா போட் ரைடிங்கில் தான் வந்து பார்க்க முடியுது. அமைதியாக இருக்க இந்த இடத்துல பறவைகளோட சத்தம் ரொம்பவே வந்து அழகாக இருந்தது. நீங்கள் மைசூர் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்த கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாதீங்க. காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணிக்கு வரைக்கும் தான் வந்து போட் ரைடிங்கில் நமக்கு வந்து பார்க்க முடியும். இங்கே இருக்க முதலைகளை நேரடியாகவே நம்ம பார்க்கலாம். அது ஹண்ட் பண்ணுறதையும் நம்ம நேரடியாக வந்து இங்கே பார்க்க முடியுது. விதவிதமான பறவைகளை எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஒரே இடத்துல இங்கே பார்க்கலாம். அங்கங்கே பாறைகளில் பேர்ட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறத பார்க்கலாம். மரத்துலேயும் இருக்கும். அங்கங்கே கூடு கட்டுறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இங்கே இருக்க மரங்களும் விதவிதமாக இருக்கும். ஒவ்வொரு மரங்களும் ஒவ்வொரு பேரில் இருக்கும். ஓவராலாக மரம் பறவைகள்னு சொல்லிட்டு புது விதமாக ஒரு இடத்த பார்க்குற அந்த ஃபீல் கிடைக்கும் இங்கே. இங்கே இருக்க பேர்ட்ஸும் விதவிதமாக இருக்கும். அது சத்தமிடுற அந்த கீச்சு கீச்சு சவுண்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கேட்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஒரு பாட்டு சவுண்டு கேட்குற அந்த ஃபீல் இங்கே கிடைக்கும். இதில் சாயங்காலம் பறவைகள் அடையும் போது ரொம்பவே சத்தமிட்டுட்ருக்கும். அதை வந்து நமக்கு வந்து காட்ட மாட்டாங்க. பேர்ட்ஸு நம்ம பார்க்குற அந்த டைம் வந்து ஆறு மணிக்குள்ளே நமக்கு முடிஞ்சு போயிடும். ஆல்ரெடி நம்ம சேனலில் மைசூரை பற்றின வீடியோ நிறைய போட்டிருக்கேன். என்னென்ன இடம், எப்படி சுற்றி பார்க்குறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் ஒவ்வொரு வீடியோவாக தனித்தனியாக கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. இங்கே இருக்க பேர்ட்ஸை நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கேப்சர் பண்ணியிருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணிங்க. இந்த பேர்ட்ஸோட வெரைட்டிஸு எல்லாமே வந்து நமக்கு போட்டு ஓட்டுறவங்க நமக்கு ஒன்று ஒன்றா வந்து சொல்லிக்கிட்டே வருவாங்க. என்னென்ன பேர்ட்ஸை எந்த நேரத்தில் பார்க்கலாம், எந்த டயத்தில் பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து இங்கே இன்ஃபர்மேஷனாக போட்டு ஓட்டுறவங்க நமக்கு வந்து சொல்லுவாங்க. இங்கே ஒரு முதல்ல பேர்டை ஹண்ட் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கு. நான் லைவாக காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஜஸ்ட் மிஸ்ஸில் அந்த பேர்டு ஓடி போயிடுச்சு.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை வந்து ஷூட் பண்ணி நான் உங்களுக்காக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் மைசூரை பற்றின வீடியோஸ் நிறையா இருக்குது, பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.